ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 83வது பாடல். இந்த பாடல் இந்திர பதவி கிடைக்க சொல்ல வேண்டிய பாடல். இந்த பாடலை சொன்னீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, இன்னும் ஹையர் பொசிஷன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பதவி, உயர்ந்த பதவி கிடைக்க இந்த பாடலை சொல்லி வழிபடுங்க. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். விரவும் புதுமலரிட்டு நின்பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக் காவும் உடையவரே. இந்த பாடலுடைய பொருள், அந்த அன்னையின் பாத கமலங்களிலே மலரிட்டு பூசனை செய்பவர்கள் என்னவெல்லாம் அடைவார்கள் என்று கூறுகிறார் பட்டர். அந்த அன்னையின் பாதங்களே மலர்கள் போன்றுதான் இருக்கின்றன. அந்த மலர் தாள்களில் நாம் புது மலரிட்டு அவளை தொழுதால் அவள் நமக்கு என்னதான் தரமாட்டாள்? அந்த அன்னை நமக்கு என்ன தேவையோ அவை அனைத்தையும் தருவாள். நமக்கு என்ன விருப்பமோ அவையும் தருவாள். அவள் பாதங்களிலே நறுமலரிட்டு அவளையே இரவும் பகலும் நினைத்து இருப்பவருக்கு அவள் அளிக்கும் பரிசுகள் பல. அந்த தேவர்களில் நல் வாழ்க்கையே அவள் தந்து விடுகிறாள். அந்த தேவேந்திரன் அமர்ந்து வரும் யானையான ஐராவதம் அந்த அன்னையின் அடியாருக்கென தயாராக இருக்கிறது. அடியார்கள் நீராட அந்த ஆகாய கங்கையே இறக்கி வருகிறாள். ஏந்தி வருவதற்கு குளிகமான வஜ்ராயுதமும் கிடைக்கிறது. இவை யாவற்றுக்கும் மேலாக கற்பக மரங்களும் கிடைக்கின்றன. ஒரு கற்பக மரமே கேட்ட அனைத்தையும் தரவல்லது. அப்படி இருக்க கற்பக சோலையை தந்து விடுகிறாளாம் அந்த அபிராமி அன்னை. அடியார்கள் கேளாமலேயே அனைத்தையும் தந்து விடுகிறாள் அவள். இவ்வுலக வாழ்விலும் சரி, அவ்வுலக வாழ்விலும் சரி, நாம் கேட்ட அனைத்தையும், ஏன் கேட்காத பரிசுகளையும் கூட அந்த அன்னை நமக்கு அளித்து விடுகிறாள் என்று சொல்கிறார் அபிராமி பட்டர். இந்த பாடலை சொல்லி அன்னையை வேண்டி வழிபடுங்க. நீங்க கேட்கறதும் சரி, நீங்க கேட்காம உங்களுக்கு என்ன தேவையோ அதுவும் சரி, அன்னை நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அபிராமி அன்னையை நம்பி அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லி வழிபட்டுவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.